ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்க இருந்து பேசுறீங்க?
நான் சம்சுதீன் ஹைலேருந்து பேசுறேன், சவுதி அரேபியா.
அல்ஹைல இருந்தா?
ஆமா, ஹைலேருந்து.
உங்க கேள்வியை கேளுங்கம்மா.
என்னோட கேள்வி வந்து ரெண்டு கேள்வி கேட்கிறேன். ஒண்ணு வந்து Qurbani கொடுக்குறோம்ல,
ஆமா,
அதுல வந்து வெள்ளாட்டுக்கு ஆட்டுக்கு மட்டும் இல்லை, வெள்ளாடுக்கு செம்மலாடு 6 மாதம் பூர்த்தியான Qurbani கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க.
சரி
அது எப்படி எனக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லுவோம், ஆதாரப்பூர்வமா.
சரி
அதாவது சஃபா நம்ம தவா இது சரி செய்யறோம்னா,
ஆமா,
சரி செய்யும்போது 7வது நாள் சுற்று வந்த பிறகு முடிய கத்திரிச்சு இதை போடுறாங்க, இந்த மதுரை மலையில போடுறாங்க. இப்படி அது வந்து நபிசுல்லா செஞ்சிருக்காங்களா அப்படின்னு தெரியும்.
மருவா முடி கட் பண்ண முடியத்துக்கு மருவா மலையில போடுறாங்க.
ஆமா
சரி.
சரி, ஓகே, இது சரியான்னு கேக்குறீங்க.
ஆமா
அடுத்து இந்த வெள்ளாடு செம்மறியாடுல வந்து பொதுவா வயசு Qurbani கொடுக்க தகுதியான ஆட்டுடைய வயசு எவ்வளவுன்னு கேக்குறீங்க இல்லையா?
ஆமா.
அது வெள்ளாடு செம்மறியாடுன்னு டிஃபரன்ஸ்லாம் கேள்வி கேட்கல. சரி, ஓகே சார். Qurbani கொடுக்கக்கூடிய ஆட்டுக்குரிய வயது என்ன? எத்தனை வயசுல இருந்தா அந்த ஆட்டை பிடிச்சு நம்ம Qurbani கொடுக்கணும்? வயது சொல்லப்படல மார்க்கத்துல. ஆனாலும் பலரும் பல இடத்துல வயது குறிப்பிடுறாங்க. 2 வயசு இருக்கணும், 1 வயசு இருக்கணும் அப்படி எல்லாம் சொல்றாங்க. ஆனா குர்ஆன்லயோ ஹதீஸ்லயோ Qurbani பிராணியினுடைய வயது இத்தனை இருக்க வேண்டும் என்று திட்டவட்டமாக நமக்கு சொல்லி தரப்படவில்லை. வேற என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா பருவம் சொல்லப்பட்டிருக்கிறது. Qurbani பிராணிங்கிறது Qurbani கொடுக்கக்கூடியது வந்து அது பருவம் அடைந்ததா இருக்கணும். அது ஒரு அந்த பருவத்தை எப்படி கணக்கு பண்ணுவாங்கன்னா, அரபு நாட்டிலையும் சரி உலகத்துல பல பகுதிகளிலையும் சரி, பல்லு போட்டிருக்கும்ல, ஆட்டுக்கு மாட்டுக்கு பல்லு விழுந்திருக்குமே, அந்த பல்லு போட்டதை வச்சுதான் அது பருவம் அடைஞ்சிருக்குது அடையலைங்கிறத கணக்கிடுவாங்க. அது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பல் போட்ட அந்த அடையாளத்தை சொல்லி அந்த பருவத்தில் இருக்கக்கூடிய ஆட்டை நீங்கள் Qurbani கொடுங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அது எதுல நம்ம விளங்குறோம் அப்படின்னா, புகாரியில 5560வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாள் தினத்துல உரை நிகழ்த்துறாங்க. அப்போ இன்னைக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் தொழுகணும், Qurbani கொடுக்கணும், தொழுதுட்டு போய் Qurbani கொடுக்கணும், அதுக்கு முந்தி கொடுக்கிறவருக்கு வந்து குர்பானிக்குரிய நன்மை கிடைக்காது, அப்படி எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உரையில குறிப்பிடுறாங்க. அப்போ ஒரு நபி தோழர் எந்திக்கிறார், அபூ தர்தா ஒரு நபி தோழர் எந்திரிச்சு, அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னைக்கு சாப்பிட வேண்டிய நாள், Qurbani கொடுக்க வேண்டிய நாள்னு நினைச்சுக்கிட்டு நான் தொழுகைக்கு வர்றதுக்கு முன்னாடியே என் ஆட்டை அறுத்துட்டேனே, இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு கேக்குறார். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, நீ சாப்பாட்டுக்காக வேண்டிய அர்த்ததான் அர்த்தமாகவே ஒழிய குர்பானிக்குரிய நன்மை நீ பெற்றுக்கொள்ள முடியாது, திரும்பவும் நீ Qurbani கொடுக்கணும் அப்படின்னு. அப்போ அந்த நபி தோழர் சொல்றாங்க, என்னிடத்துல வந்து முசின்னா இல்லையே. முசின்னா என்ன அர்த்தம்னா அந்த பல் விழுந்த பல் போட்டிருக்கிற அந்த ஆட்டை குறிக்கக்கூடிய சொல்லதான் முசின்னா. ஏன்ட்ட முசின்னா இல்லையே, முசின்னாவுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஜதா, ஆனா நல்ல திரகாத்திரமா இருக்கு. ஜதாங்கிறது முசின்னாவுக்கு முந்தின ஸ்டேஜ், பல்லு விழல, இன்னும் கொஞ்ச நாள்ல இன்னும் 2 மாசத்துலயோ 5 மாசத்துலயோ பல்லு விழுந்துருங்கிற அந்த ஸ்டேஜ்ல இருக்கும்ல, அப்படிப்பட்ட அதுக்கு நெருக்கமான லெவல்ல இருக்கக்கூடியதான் ஜதான்னு சொல்லுவாங்க. என்கிட்ட ஜதா இருக்குது, முசின்னா இல்ல, இப்ப நான் என்ன பண்றது? அப்ப அவருடைய சொல்லு நமக்கு என்ன வழங்குதுன்னா, ரசூல்லா முசின்னாவை கொடுக்க சொல்லி இருக்கிறாங்க, அவர் ஏற்கனவே முசின்னாவை கொடுத்துட்டு வந்துட்டாரு, இப்ப கொடுக்கறதுக்கு முசின்னா இல்ல, அப்ப முசின்னாவை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி இருக்கிறார்கள் என்பதை அந்த செய்தி வந்து விளங்க முடியும். அவர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சரியப்பா, அப்ப நீ ஜதா இருந்தா அப்ப ஜதாவை கொடு, என்ன வேற இல்லைங்கிற, ஜதா தான் இருக்குங்கிற, உனக்கு மட்டும் இப்ப அனுமதி, இது பொது அனுமதி இல்ல, முசின்னா நீ ஜதா இப்ப உனக்கு கொடுத்துக்கோ அப்படின்னு அனுமதி கொடுக்குறாங்க. அப்ப இந்த பருவம் அடைந்த நிலையில் பல் விழுந்திருக்கக்கூடிய, பல் போட்டிருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய அந்த ஆட்டை நம்ம கொடுக்கணும். இதை வச்சுக்கிட்டு இதை பொறுத்த வரைக்கும் இந்த பருவம் அடைதல் பல் போடுதல் என்பது ஊருக்கு ஊர் வித்தியாசப்படும். எல்லா உலகம் முழுக்க இருக்கிற ஆடுகள் எல்லாம் ஒரே டயத்துல குறிப்பிட்ட காலத்துல பருவம் வந்துரும் சொல்ல முடியாது. இடத்தை பொறுத்து, சூழ்நிலையை பொறுத்து, தட்பவெட்பத்தை பொறுத்து, உண்ணக்கூடிய உணவு பழக்க வழக்கத்தை பொறுத்து, இப்படி பல நிலைகளை வைத்து அது பருவமடையக்கூடிய கால அளவுல வித்தியாசம் ஏற்படும். சில இடங்கள்ல 2 வருஷத்துல வரலாம், சில இடங்கள்ல 1.5 வருஷத்துல வரலாம், சில இடங்கள்ல 1 வருடத்துல வரலாம், சில இடங்கள்ல அதை விட குறையலாம், அதை விட கூடலாம். அப்படி இருக்கிறதுனால அந்தந்த பகுதிக்கு தகுந்த மாதிரி சில பேர் கால அளவை சொல்றாங்க. கால அளவை கணக்கிடுவதை விட அதனுடைய பருவத்தை கணக்கிட்டு கொடுப்பதுதான் சரியான அளவுகோல். அது கிடைக்காதவங்க, அந்த முசினா கிடைக்காதவங்க அவங்க ஜதாவை கொடுத்து கொண்டால் அது மார்க்கத்தில் குற்றமாகாது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு இன்னொரு அறிவிப்புல பாக்குறோம். நசை என்ற ஹதீஸ் கிரந்தத்துல 4306வது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு சேர்ந்து ஜஸாவை குர்பானியாக கொடுத்தோம். அதாவது அந்த பருவம் அடைவதற்கு முந்தைய நிலையில் இருக்கக்கூடிய ஆட்டை குர்பானியாக கொடுத்தோம் அறிவிப்பு வருது. அந்த முதல் அந்த அந்த ஹதீஸ்ல அவருக்கு வந்து ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுத்தாங்க, இல்லைன்ற கட்டத்தில் அனுமதி கொடுத்தாங்கன்றது வருதுல. அதையும் வைத்து நாம என்ன விளங்கிக்கலாம்னா, பருவம் அடைந்தது, பல் விழுந்திருக்கிறது, குர்பானி கொடுக்க வேண்டிய பருவம், அது கிடைக்காதவர்கள், அதுக்கான அந்த அது மாதிரி ஆட்டை பெற்றுக்கொள்ளாதவர்கள், அவங்களுக்கு அதுக்கு முந்தைய நிலையில் இருக்கக்கூடிய ஆடு வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத விளங்கி கொள்ள வேண்டும். அடுத்து ஹஜ்ஜுக்கு போறவங்க சஃபா மர்வால வந்து ஓடுவாங்களே தொங்கோட்டம், அது மாதிரி ஓடி அந்த தலை மலிக்கக்கூடிய ஸ்டேஜ்னு ஒரு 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 நிலை இருக்கிறது ஹஜ்ஜில். கிரியைகள்லாம் பல முக்கியமான கிரியைகளை முடிச்சதுக்கு பிறகு, குர்பானி கொடுத்ததுக்கு பிறகு, அதுக்கு பிறகு தலை மலிக்கணும் ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க. அல்லாஹும்ம ரஹமில் முஹல்லிகீன், தலை மலிக்கக்கூடியவர்களுக்கு இறைவானி அருள் புரி ரசூலுல்லாஹ் துவா கூட செஞ்சிருக்கிறாங்க. இந்த ஹதீஸ் புகாரியில 1727வது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் தலை மலிக்கணும்னு சட்டம் கிடையாது. பெண்களுக்கு தலைமுடியை குறைச்சிக்கிட்டா போதும், தலையை வலிக்க வேண்டிய அவசியம் இல்லை, மலிக்க வேண்டியது இல்லை, குறைச்சிக்கிட்டா போதும். அத அபுதாவுதுல 1694வது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லைசா அல நிசாயல் ஹல்க் இன்னமா அல நிசாய தக்சீர், பெண்களுக்கு தலையை வலிப்பது மலிப்பது இல்லை, அவர்களுக்கு குறைத்துக் கொள்வதுதான் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கலாம். அப்ப தலைமுடியை வலிக்கணும் மலிக்கணும் அப்படின்னு மார்க்கத்துல சொல்லி தரப்பட்டிருக்கிறது. குர்பானி கொடுத்ததுக்கு பிறகு இந்த காரியத்தை செய்வாங்க. இந்த காரியத்தை செஞ்சிட்டாங்கன்னா ஹஜ்ஜுனுடைய ஒரு பெரும்பாலான கிரியைகளை முடிச்சுட்டாங்க. இனிமே அவங்க அந்த இஹ்ராம்ல இருந்து அவங்களுக்கு அது வரைக்கும் தடுக்கப்பட்ட இஹ்ராம் ஆடை அணிந்ததுக்கு பிறகு வந்து தடுக்கப்பட்ட காரியங்கள் சிலது இருக்கும்ல, அதுல எல்லா காரியங்களும் அவங்களுக்கு ஹலால் ஆயிரும். குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுறதுங்கிற அந்த ஒன்னை தவிர மற்றதையெல்லாம் அவங்க செஞ்சுக்கலான்ற அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்கன்றது இது காட்டும். அப்போ அதுல என்ன கேட்கிறாருன்னு இவரு, இது மாதிரி அந்த தலையை மலிக்கிறவங்க தலையை மலிச்சு மறுவாங்கிற அந்த இடத்துல, அந்த குன்று இருக்குல்ல, அந்த மறுவாங்கிற இடத்துல போட்டு போறாங்க, இது சரியான்னு கேட்கிறாரு. தலை மலிப்பது இருக்கிறது, அதை இந்த இடத்துல போடணும்னு மார்க்கத்துல எந்த சட்டமும் இல்லை. எங்கிட்டு போடணுமோ அது ஒரு குப்பையில உள்ளதானே, குப்பை போடுறது இந்த இடத்துல இருக்கு, அந்த இடத்துல போட்டு போக வேண்டியதுதான். இந்த இடத்துல போடணும்னு சொல்ல எந்த ஒரு விதியை வகுத்து தரல. இன்னும் சொல்வதாக இருந்தால் இவங்க சொல்லக்கூடியது கூட நமக்கு புதிதாக இருக்கிறது. அங்க போடுவது யாரும் அவங்க பார்த்திருக்கிறாங்க போல இருக்குது. ஆனால் நாம் அறிந்த வரைக்கும் அவங்க அந்த இடத்துல போடுவதற்கெல்லாம் பொதுவாக அனுமதி வழங்கப்படாது. சுத்தமான ஒரு இடம், அங்க போட்டு போனா அவங்க வந்து அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் வந்து அதை கண்டிப்பாங்க, ஆட்சேபிப்பாங்க அப்படின்ற மாதிரிதான் நம்ம கேள்விப்படுறோம். அதனால இந்த இடத்துல போடணும் மார்க்கத்துல சட்டம் இல்ல. நல்ல தூய்மையா இருக்கிற இடத்துல போட்டு அதை குப்பையாக்கிறவும் கூடாது. எதுக்கு அதுக்கு இடத்த ஒதுக்கி வச்சிருக்கிறாங்களோ அந்த இடத்துல போட்டுட்டு போயிட வேண்டியதுதான். இந்த இடத்தில் போடணும் என்று எந்த திட்டவட்டமான வழிகாட்டுதல் நமக்கு சொல்லி தரப்படவில்லை.